السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. عن أبي هريرة رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: لا يفرق مؤمن مؤمنة إن كره منها خلقا رضي منها آخر. رواه مسلم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கணவன் மனைவி எவ்வாறு இருக்க வேண்டும், அவர்களுக்கு மத்தியில் சில குணங்கள் பிடிக்கவில்லை என்றால் மற்றொரு குணங்களை கொண்டு எவ்வாறு பொருந்தி கொள்ள வேண்டும், திருப்திப்பட்டு கொள்ள வேண்டும் என்பதை பற்றி உண்டான ஒரு சில விஷயங்களை இவ்வாறு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபதேசிப்பார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவாங்க: லா யஃப்ரக் முஃமினுன் முஃமினத்துன், ஒரு முஃமினான கணவன் தனது முஃமினான மனைவியை எந்த நிலையிலும் என்ன செய்ய வேண்டாம், வெறுக்க வேண்டாம். இன் கரிஹ மின்ஹா ஹுலுகன், அவளிடம் உள்ள ஒரு குணம் உனக்கு பிடிக்கவில்லை என்றால், வெறுக்கத்தக்க ஒரு செயலாக இருக்குமேயானால், ரலிய மின்ஹா ஆஹர், வேறொரு நல்ல குண உம்மை திருப்தி அளிக்கக்கூடியதாக இருக்கும், அதை கொண்டு நீங்க என்ன செய்யுங்க, பொருந்தி கொள்ளுங்கள் என்கின்ற அடிப்படையில் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மிட உம்முடைய மனைவியிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு குணம் பிடிக்கவில்லை என்றால் வேறொரு நல்ல குணம் உமக்கு திருப்தி அளிக்குமே, அதை கொண்டு நீ பொருந்தி கொண்டு என்ன செய்ய, உம்முடைய வாழ்க்கையில எல்லா விதத்திலும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொள்ளுங்கள் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழி நமக்கு அழகான ஒரு உபதேசத்தையும், ஒரு இல்லற வாழ்க்கை இன்பகரமாக அமைய வேண்டுமேயானால் அதற்கு எப்படியெல்லாம் ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்நாளில் தன்னுடைய குடும்பத்தோடு சந்தோஷமான முறையில் இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு சிறந்த ஒரு உபதேசமாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த பொன்மொழி நமக்கு ஒரு சிறந்த உபதேசத்தை தந்திருக்கின்றது. அன்பானவர்களே, ஒரு விஷயம் ஒன்று சொல்லுவாங்க. ஒரு வீட்டில் கணவன் மனைவிக்கு மத்தியில் சண்டையே வந்ததில்லையாம். ஒரு வீட்டில் கணவன் மனைவிக்கு மத்தியில் சண்டையே வந்ததில்லையாம். இவர்கள் எப்படி குடும்பம் நடத்துகிறார்கள் என்று பார்ப்பதற்காக வேண்டி ரெண்டு நபர்கள் என்ன செஞ்சாங்க, அவங்களுடைய வீட்டுக்கு போறாங்க. ரெண்டு நபர்கள் போய் அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம் அப்படிங்கிறதுக்காண்டி போறாங்க. வந்தவர்களை வரவேற்று அவர்களுக்கு தேநீர் என்ன செய்யப்பட்டது, கொண்டு வரும்படி தம்முடைய மனைவி இடத்துல அந்த கணவர் என்ன செய்யறாரு சொல்லாரு. தேநீர் பரிமாற்றம் செய்யப்பட்டது. அதாவது தேநீர் பரிமாறப்பட்டது. விருந்தாளிகள் வந்த நேரம் நண்பகல் நேரமாக இருந்துச்சு. பகல் நேரத்தில் என்ன செஞ்சாங்க, அந்த விருந்தாளிங்க ரெண்டு பேரும் வந்தாங்க. அந்த நேரத்தில் தன்னுடைய மனைவி இடத்துல அந்த கணவர் சொல்றாரு, ஒரு விளக்கை பொருத்தி கொண்டு வரும்படி என்ன செய்யறாரு சொல்றாரு. உடனே அந்த மனைவி என்ன செய்யறாங்க, விளக்கை பொருத்தி கொண்டு வந்து வைக்கிறாங்க. கணவர் அந்த தேநீரை குடித்து விட்டார். ஆனால் வந்தவர்கள் ஒரு மிடர் குடித்து விட்டு அதற்கு மேல குடிக்கல, குடிக்கவும் முடியவில்லை. வந்தவர்கள் இருவரும் என்ன செய்யறாங்க, அந்த மனிதரிடத்துல கேட்குறாங்க, எப்படி இந்த தேநீரை நீங்க குடிச்சீங்க, இந்த சாயாவை நீங்க எப்படி குடிச்சீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு, இந்த தேநீரில் சர்க்கரைக்கு பதிலாக உப்பல்லவா போடப்பட்டிருக்கின்றது என்பதாக வந்த இருவரும் என்ன செஞ்சாங்க, சொன்னாங்க. அதற்கு அந்த மனிதர், ஆம் உண்மைதான் அன்பானவர்களே, நீங்க ரெண்டு பேரும் சொல்றது உண்மைதான், அதுல உப்பு தான் கலந்துருக்கு. தாங்கள் இருவரும் எந்த நோக்கத்திற்காக வந்துள்ளீர்கள் என்பதை நான் அறிந்து கொண்டேன். என்னுடைய மனைவி தேநீரில் சர்க்கரைக்கு பதிலாக உப்பை போட வேண்டுமென்றே போட்டிருக்க மாட்டாங்க. சர்க்கரைக்கு பதிலாக உப்பு போடணும்னு சொல்லி வேணும்னு என்ன செஞ்சிருக்க மாட்டாங்க, போட்டிருக்க மாட்டாங்க. இரண்டும் அருகில் இருந்திருக்கக்கூடிய ஒரு நிலையில மறதியா என்ன செஞ்சிருப்பாங்க, அந்த உப்பை டீல என்ன செஞ்சிருப்பாங்க, கலந்திருப்பாங்க. என் மனைவி எதேச்சையாக செய்யும் சிறு தவறுகளை நான் பெரிதுபடுத்துவதில்லை. அதே போல நண்பகல் நேரம், அதாவது பகல் நேரத்துல விளக்கை பொருத்தி கொண்டு வந்து வைக்கும்படி என்னுடைய மனைவி இடத்துல நான் சொன்னேன். அவள் என்ன செஞ்சா, ஏன் எதற்கு என்பதாக எந்த கேள்வியும் கேட்கல. பகலில் நன்றாகத்தானே வெளிச்சம் இருக்குது என்று கூட எந்த கேள்வியும் கேட்காம என்னுடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு உடனே வழிபட்டு என்ன செஞ்சா, அந்த காரியத்தை செய்தாள். இந்த தன்மை எங்களுக்கு மத்தியில் இருப்பதனால்தான் எங்களுக்குள் எவ்வித ஒரு சண்டையும் வருவதில்லை என்பதாக அந்த கணவர் என்ன செஞ்சாராம், விளக்கம் சொன்னார் என்பதாக இந்த ஒரு வரலாற்று குறிப்பில் என்ன செய்யப்பட்டிருக்கு, இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கு அன்பானவர்களே. ஆக அன்பானவர்களே, இதுதான் வாழ்க்கை. புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். ஒருத்தவங்க ஒரு தப்பு செய்யறாங்கன்னா அதை தெரிந்து செய்வது கிடையாது. அதை மன்னிக்கக்கூடிய மனப்பான்மையுடையவங்களாக இருந்தால் அந்த தவறுகள் சில நேரத்தில் சரி செய்யப்பட்டு அவர்களுக்கு மத்தியில், கணவன் மனைவியாக அவர்களுக்கு மத்தியில் என்ன செய்யும், அது சந்தோஷத்தை தரக்கூடியதாக மாறிவிடும் அப்படிங்கிறத தான் நமக்கு இந்த வரலாற்று குறிப்பும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகளும் ஒரு சிறந்த ஒரு ஒரு உபதேசத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. அன்பானவர்களே, மரணித்து விட்ட தம்முடைய மனைவி மனைவியை பற்றி இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இவ்வாறு சொல்வாங்க, எங்களுக்கு திருமணமாகி நாற்பது வருட காலங்கள்ல எங்களது வாழ்க்கையில் ஒரு தடவை கூட சண்டையிட்டதில்லை, நாங்கள் சண்டை போட்டது கிடையாது என்பதாக இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் என்ன செஞ்சாங்களா, இவ்வாறு சொன்னாங்களாம். அதற்கு அவர்களிடம் இவ்வாறு கேட்கப்பட்டுச்சு, அது எவ்வாறு சாத்தியமாகும், நாற்பது வருட காலங்கள்ல நீங்க எந்த சண்டையுமே போடலை அப்படிங்க என்பதாக சொல்றீங்களா, அது எப்படி சாத்தியமாகும், ஒரு சில பிரச்சனைகள் வரத்தானே செய்யும், எவ்வாறு சண்டையிடாமல் இருக்க முடியும் என்று அவர்களிடத்தில் என்ன செய்யப்பட்டுச்சு, சில மக்கள் கேட்டாங்க. அதற்கு இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இவ்வாறு பதில் சொன்னாங்களாம். அதாவது, எனக்கு கோபம் வரும் பொழுது எனக்கு கோபம் வரும் பொழுது அவள் மௌனமாக இருப்பாள், அதே போன்று அவளுக்கு கோபம் வரும் பொழுது நான் மௌனமாய் இருப்பேன். அதனால் எங்களுக்குள் எந்த ஒரு நிலையிலும் சண்டைகள் வந்ததில்லை அப்படிங்கிறத இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இவ்வாறு விளக்கம் கூறினார்கள் என்பதாக வரலாற்று குறிப்பு நமக்கு ஒரு சிறந்த பாடத்தை தரக்கூடியதாக இருக்கின்ற அன்பானவர்களே. ஆக இப்போது உள்ள கால சூழ்நிலையில் சிலருடைய நிலைகள் எப்படி இருக்கின்றது என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, தாம் பெற்ற பிள்ளை நிம்மதியாக வாழ விடாமல், தாம் பெற்ற பிள்ளையை நிம்மதியாக வாழ விடாமல் கெடுப்பதிலும் கூட சில தாய்மார்களுடைய செயல்பாடுகள் இருக்கின்றது என்பதை நாம் என்ன செய்கிறோம், அன்றாடம் பார்க்கிறோம். அது எப்படி அப்படிங்கிறத நாம் பார்க்கின்ற பொழுது, உன்னுடைய மாமியாரிடம் இப்படி பேசு, இப்படி பதிலடி கொடு, எதிலும் நீ என்ன செய்யாத, விட்டு கொடுக்காத என்பதாக கணவன் மனைவியாக கண்ணியமாக வாழும் குடும்பத்தை என்ன செய்யறாங்க, குழப்பத்தில் ஆழ்த்தக்கூடிய ஒரு நிலைமையில நாம் என்ன செய்யறோம், அன்றாடம் ஒரு சில தகவல்களை நாம் என்ன செய்யறோம் பார்க்கிறோம். எல்லாரும் அப்படி இருப்பதில்ல, ஒரு சில மனிதர்களுடைய செயல்பாடுகள் அவ்வாறு இருக்க தம்முடைய பிள்ளையினுடைய வாழ்க்கையை என்ன செய்யறாங்க, வாழ விடாம கெடுக்கக்கூடிய ஒரு நிலைமையிலும் கூட இவ்வாறான செயல்பாடுகள் இருந்து கொண்டிருக்கின்றது. இப்படிப்பட்ட தவறான செயல் மார்க்கத்தில் அனுமதிக்கப்படுவது கிடையாது என்பதை நமக்கு என்ன செய்கின்றது, மார்க்கம் உபதேசிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இது மிகப்பெரிய ஒரு தவறான செயல். கணவன் மனைவிக்கு மத்தியில் சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வார்த்தைகளை கூறி அந்த குடும்பத்தை கண்ணியமான முறையில் நடத்த வேண்டும் என்பதை நமக்கு மார்க்கம் உபதேசிக்கக்கூடியதாக இருக்கின்ற அன்பானவர்களே. எனவே திருமணம் என்பது நபியினுடைய வழிமுறையாகும். அந்த திருமணத்தின் மூலம் பல சந்ததிகளை பெற்று கற்பை பாதுகாத்து குடும்பத்தில் ஏற்படும் சிறு சில பிரச்சனைகளையும் நளினமான முறையில் சரி செய்து ஈருலகிலும் சிறந்த தம்பதிகளாக வாழ்வதற்கு வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. ஆஹிர் தஅவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.